துயருறுவோரின் தேற்றரவாளர் அன்னை மரியாவிடம் மன்றாட்டு. மாசற்ற மரியே, என் அன்பு தாயே, துயருறுவோரின் தேற்றரவாளரே, என்னால் இயன்ற முழு நம்பிக்கையுடன் உமது அன்புமிக்க இதயத்தில் நான் அடைக்கலம் புகுகிறேன். நீரே என் அன்பிற்கும் வணக்கத்திற்கும் உரிய மேலானவர். விண்ணகப் பொக்கிஷங்களை வழங்குபவரே, என் துன்பங்களில் அமைதியையும் என் சந்தேகங்களில் ஒளியையும் ஆபத்துகளில் பாதுகாப்பையும் என் தேவைகளில் உதவியையும் உம்மிடமிருந்தே நான் எப்பொழுதும் தேடுவேன். எனவே என் புகலிடமாகவும் என் வலிமையாகவும் என் ஆறுதலாகவும் இரும் ஓ தேற்றரவாளராம் மரியே. எனது இறப்பு வேளையில் என் இதயத்தின் கடைசி துடிப்பை கனிவுடன் ஏற்றுக்கொண்டு விண்ணக நாட்டில் எனக்கு ஒரு இடத்தை பெற்றுத்தாரும். அங்கே எல்லா இதயங்களும் இணைந்து உமது அன்பான இதயத்தோடும் இயேசுவின் ஆராதனைக்குரிய திரு இதயத்தோடும் சேர்ந்து என்றென்றும் இறைவனை புகழ்வோமாக. மரியே, என் தாயே, துயருறுவோரின் தேற்றரவாளரே, உம்மை தேடி வரும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென்.